அத்தனையும் சேர்த்து காங்கிரஸ் காலம், காங்கிரஸ் கட்சி கூட்டணி காலம், ஆங்கிலேயன் ஆட்சி காலம், முகலாயனுடைய ஆட்சி காலம், இவ்வளவு காலத்திலும் சீரழிக்கப்பட்ட அந்த தேசத்தை 14லிருந்து 19க்குள் அந்த 5 ஆண்டு காலத்திலே சீரமைத்து காட்டிய பெருமை. 14லிருந்து 19 வரை தேசத்தை ஒழுங்குபடுத்தினார். அதிலேதான் 700 ஆண்டு காலமாக போராடி வந்த அயோத்தி ராமருக்கு கோயில் கட்ட முடிந்தது. அசைக்க முடியாது என்று சொன்ன சொர்க்க பூமியாக இருக்கிற காஷ்மீரை இந்தியாவின் வரைபடத்துக்குள் முழுமையாக கொண்டு வந்து இன்றைக்கு தேசத்தின் மகுடமாக அவரை உட்கார வைக்க முடிந்தது. மிரட்டி வந்த சீனாக்காரனையும் அரட்டி பார்த்த பாகிஸ்தானையும் நம்முடைய சுற்றி இருக்கிற எல்லைப்புறத்தில் இருக்கிற நாடுகளை அனைத்தையும் இந்த தேசத்துக்கு பணிந்து பயந்து நடக்கும்படி செய்த பெருமைமிக்க தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இது நடந்தது 14லிருந்து 19 வரை, 19லிருந்து 24 வரை கடந்த 5 ஆண்டு காலம். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் பிறர் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்று பாரதி பாடினான். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் பிறர் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் பாடியது பாரதி. 100 ஆண்டுகள் பாரதியின் நூற்றாண்டு விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த காலகட்டம். பாரதி பாடியது அன்று, இன்றைக்கு என்ன வளமில்லை இந்த திருநாட்டில், ஏன் பிறர் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் என்ற நிலையை மாற்றி வெளிநாடுகள் இந்தியாவின் கையை ஏங்கி பார்த்துக் கொண்டிருக்கிற காலத்தை உருவாக்கிய கட்டம். அதுதான் கொரோனா காலத்தில் நம்முடைய டாக்டர் ஐயா காப்பாற்றினார் காப்பாற்றினார் என்று சொன்னார்களே, அவர் காப்பாற்றுவதற்கு உறுதுணையாக இருந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி நமக்கு தந்த தடுப்பூசி. ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை, ரெண்டு முறை அல்ல, பூஸ்டர் டோஸ் என்று மூன்றாவது முறை.
அப்படி வழங்கி இன்றைக்கு இவ்வளவு அழகாக உட்கார்ந்து இருக்கிறீர்களே. இன்றைக்கு 31 நாடுகளில், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய 31 நாடுகளில் இன்றைக்கும் கொரோனா முழுமையாக அகற்றப்படவில்லை. இந்த தேதியிலும் சீனாவிலே 2 மாநகராட்சியில் ஊரடங்கு சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. வெளிப்படையான தன்மை இல்லாத காரணத்தாலே பல தேசங்களுக்கு அது தெரியவில்லை. ஆனால் இந்த தேசத்திலிருந்து முழுமையாக கொரோனா அகற்றப்பட்டிருக்கிறார். நமக்கு மட்டுமல்ல, வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்தார். அதுதான் நீங்கள் 6-7 மாதத்திற்கு முன்பு நம்முடைய பாரத பிரதமர் சென்றபோது கென்யா நாட்டு அதிபர் அவருடைய விமான நிலையத்திலேயே அவர் வந்து இறங்கிய போது அவருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கிய என் தேசத்து மக்களை காப்பாற்றிய தெய்வ மகன் நீதான் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, தேசம் முழுவதும் பார்க்கிறீர்களே, இவ்வளவு பெரிய சாலை வசதி, ராணுவ பாதுகாப்பு, உள்நாட்டிலேயே ராணுவ தளவாடங்கள் தயாரிக்கிற நிலை நம்முடைய தேசத்துக்கு மட்டுமல்ல வெளிநாட்டுகளுக்கும் இன்றைக்கு ராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்வதிலே உலகத்திலே 4வது இடத்திற்கு பாரதம் வந்திருக்கிறது என்றால் தொழில் வளர்ச்சியில், பொருளாதார வளர்ச்சியில், மக்களை பாதுகாக்கின்ற பாதுகாப்பில், உள்நாட்டு பாதுகாப்பில், வெளிநாட்டிலே இருக்கின்ற அச்சுறுத்தல்களை அகற்றுதல் அத்தனையும் செய்து முடித்து இந்த 5 ஆண்டு காலத்திலே ஒரு டெவலப்டு நாடாக உலகத்து நாடுகளை மூன்றாக பிரிப்பார்கள். வளரும் நாடுகள், வளர்ந்த நாடுகள், வல்லரசு நாடுகள். ஒரு காலத்திலே நேரு பெருமகனாரும் இந்திரா காந்தியும் ஆண்ட காலத்தில் வளரும் நாடுகள் பட்டியலிலே தான் இந்தியா இருந்தது. ஏன் 2014 மன்மோகன் சிங் ஆண்ட காலத்திலும் கூட வளரும் நாடுகள் பட்டியலிலே இருந்தது. இன்றைக்கு நம்முடைய நாடு வளர்ந்த நாடுகள் பட்டியலிலே இருக்கிறார். இன்றைக்கு எதற்காக இந்த முறையும் அவர் ஆட்சிக்கு வர வேண்டும், மூன்றாவது முறையாக நாட்டின் ஆட்சி பீடத்திற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி வர வேண்டும் என்று ஏன் இந்த தேச மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள்? வளரும் நாடுகள் பட்டியலில் இருந்த நாட்டை வளர்ந்த நாடுகள் பட்டியலுக்கு கொண்டு வந்த உங்களால் தான் வல்லரசு நாடுகள் பட்டியலிலே கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை. தேசத்தின் மீது அக்கறை இருந்தவன் இந்த தேசத்தை ஒற்றுமையுடன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் தேசியமும் தெய்வீகமும் அடிப்படை லட்சியங்களாக கொண்ட ஒரு அரசியல் கட்சியால் தான் முடியும். அதற்கு இருக்கிற ஒரே அரசியல் இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே என்பதை நம்புகிறவன் தான் 80 லட்சம் பேர் வாக்களித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் 23 கோடி பேர் தேசத்திலே வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வகையில் வல்லரசு நாடுகள் பட்டியலில் இந்தியாவை கொண்டு வருவதற்கு அதைத்தான் விக்சித் பாரத், விக்சித் பாரத் என்கிறார். வலிமையான பாரதம், வலிமையான பாரதம், வலிமையான பாரதம், அதுதான் என்னுடைய நோக்கம். இதுதான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் முழக்கம். அதற்காகத்தான் போடப்பட்டிருக்கிறது இந்த நிதிநிலை அறிக்கை. கடந்த வாரம் இந்த நாட்டுக்கு தரப்பட்டிருக்கிற அந்த நிதிநிலை அறிக்கை 48,20,000 கோடி ரூபாய்க்கு உலகத்தில் இருக்கிற பல தேசங்களால் இன்றைக்கு அந்த நாட்டு மக்களுக்கு முறையான திட்டங்களை தருவதற்கு நிதிநிலை அறிக்கை போடப்பட முடியாமல் தவிக்கிறது. சொர்க்க பூமியாக கருதப்பட்ட சுவிட்சர்லாந்து நாடு, மிக வலிமையான நாடாக கருதப்பட்ட பிரான்ஸ், ஏன் உலகத்தை என் தேசத்தில் சூரியன் உதிப்பதும் இல்லை மறைவதும் இல்லை, சூரியன் காலமெல்லாம் இருக்கிறான் என்று சொன்ன இங்கிலாந்து, இவைகள் அனைத்தையும் பின்தங்கி பின்னே தள்ளிவிட்டு இன்றைக்கு உலக பொருளாதாரத்தில் 5வது இடத்திலே இன்றைக்கு பாரதத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிற பெருமை 3வது இடத்திற்கு கொண்டு செலுத்த போகிறோம். அதற்காக போடப்பட்டிருக்கிற நிதிநிலை அறிக்கை தான், அதனுடைய அச்சாரம் தான், முதல் தொடக்கம் தான் இந்த நிதிநிலை அறிக்கை. என்னவில்லை இதில்? யாருக்கு சலுகை இல்லை? வளர்ச்சி திட்டங்கள் இல்லையா? கட்டமைப்பு வசதிகளை பாதுகாக்கவில்லையா? ஏராளமான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தர வேண்டும் என்பதற்காக தனியார் துறையிலே தொடங்கப்படுகிற தொழிலுக்கு, தொழிற்சாலைகளுக்கு ஆள் எடுக்கிற போது புதிதாக பணியிலே சேர்கிறவருக்கு முதல் மாத சம்பளம் முழுவதுமாக மத்திய அரசை வழங்கும் என்கிற அறிவிப்பு உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தது? இன்னும் பெரிய பொருளாதார வல்லுநர் போல என்னுடைய அருமை நண்பர் ஸ்டாலின் அறிக்கை விடுகிறார், தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே இல்லை, உன் தலைக்கு மேலே டோப்பாதான் இருக்கிறது, தலைக்குள்ளே ஒன்றும் இல்லை. அதனால்தான் இப்படி ஒரு முட்டாள்தனமான அறிக்கை.